சீ விடுற வேலைலாம் அவரோட வச்சு சொல்லுங்கள். சீ விடுறதுல அவர் ரொம்ப கில்லாடி. அவர் அடுத்தவங்களை சீ விடுறதுல ரெடி பண்ணி வச்சிரு, ஏன் கொடுக்கல?
அதாவது
அது கிரண்பேடி கிட்ட வாங்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குது? ஒரு கவர்னர் அணுகி வாங்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு தான் இல்லையா? இன்னைக்கு ஓப்பனாக கவர்னருக்கு தான் அதிகாரம் இருக்குதுன்னு கோர்ட்டுக்கு போய் அந்த அதிகாரத்தை வாங்கி கொடுத்த பெருமை நாராயணசாமி தான் சேரும். கிரண்பேடிக்கு அதிகாரம் வாங்கி கொடுத்த பெருமை நாராயணசாமி தான் சேரும்.
சார், கடந்த காங்கிரஸ் ஆட்சியில இறுதியில 20,000 பேருக்கு வந்து முதியோர் பென்ஷன் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அதை தான் வந்து தற்போதைய உள்ள அரசு
ரெடி பண்ணி வச்சிரு, ஏன் கொடுக்கல? ரெடி பண்ணி வச்சிரு, ஏன் கொடுக்கல?
கிரண்பேடி வந்து தடையா இருந்தாங்க எல்லாரும்.
கரெக்டு தான்.
அது கிரண்பேடி கிட்ட வாங்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குது? ஒரு கவர்னர் அணுகி வாங்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு தான் இல்லையா? சரி, இது அதாவது ஒரு 10 ரூபா 50 ரூபா ஏற்றி கொடுத்துருப்பாரா முதியோர் பென்ஷன்? அவர் முதலமைச்சராக இருந்து பண்ணலையே. அவர் யாரும் தான் சரி ரைட்டு கிரண்பேடி தடுத்தாங்கன்னாரு. அவர் இடைத்தேர்தல் நிற்கிற 9 மாதம் வரைக்கும் கிரண்பேடி கிட்ட எல்லா காரியமும் அவருக்கு நடந்ததா? அவர் முதலமைச்சராக நெல்லித்தோப்பு தொகுதியில் இடைத்தேர்தல் நின்று ஜெயிக்கிற வரைக்கும் அவருக்கு எல்லா காரியம் நடந்தது இல்லை. அதுக்கப்புறம் ஏன் கிரண்பேடி நடக்காத போச்சு? ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுன்னு வரும்பொழுது இன்றைக்கு இருக்கின்ற துணை ஆளுநர் அந்த நிர்வாகத்தில் புதுவை மாநில யூனியன் பிரதேச சட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு இருக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்தி அவர்கள் ஒரு சிலர் செய்கிறாங்க. அப்போது அதை அணுகி பெற வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மக்கள் பிரதிநிதிகள் இருக்குது. அப்போது நீங்கள் முறையாக கவர்னர் அணுகி பெற வேண்டியது நம்முடைய கடமை. அதை பண்ணாமல் நீங்கள் எல்லாத்துக்கும் சண்டை போட்டுக்கிட்டு அதை எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டு இன்றைக்கு நீங்கள் எல்லாம் நீதிமன்றத்துக்கு போகிறேன் நீதிமன்றத்துக்கு போகிறேன்னு சொல்லி இலைமறை காய்மறையாக இருந்த விஷயங்களை கூட இன்றைக்கி ஓப்பனாக கவர்னருக்கு தான் அதிகாரம் இருக்குதுன்னு கோர்ட்டுக்கு போய் அந்த அதிகாரத்தை வாங்கி கொடுத்த பெருமை நாராயணசாமி தான் சேரும். கிரண்பேடிக்கு அதிகாரம் வாங்கி கொடுத்த பெருமை நாராயணசாமி தான் சேரும். அவர் தான் கோர்ட்டுக்கு போய் கவர்னருக்கு தான் அதிகாரம் இருக்குதுன்னு வாங்கின்னு வந்தார்.
சார், யூனியன் பிரதேசமான கோவா மற்றும் டெல்லிக்கெல்லாம் மத்திய அமைச்சர் கொடுக்கல. புதுச்சேரி சப்போஸ் பாஜக ஜெயித்தால் புதுச்சேரியில இருக்க எம்பிக்கு எப்படி மத்திய அமைச்சர் கொடுப்பாங்க?
கோவால மத்திய அமைச்சர் இருக்கிறாங்க.
அவர் எப்படி எல்லா திட்டங்களையும் கொண்டு வர்றாரு? பொய் பிரச்சாரம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எம்பி வைத்திலிங்கம் சொல்லியிருக்காரு.
கோவால மத்திய அமைச்சர் இருக்கிறாங்க.
யார் எம்பி வைத்திலிங்கம்மா?
அது மாநில தலைவரே 2.5 வருஷமா இருக்காரு, அவருக்கே
சரி,
இருக்கு அவரே ஒண்ணு அவரும் கேட்க மாட்டாரு.
கொடுக்கல உங்களுக்கு.
மாநில தலைவர் எம்பியும் போய் எதுவும் கேட்க மாட்டாரு. கேட்டாலும் அவங்க செய்ய மாட்டாங்கன்னு தெரியும். இவர் மட்டும் திருப்பி எம்பியா இல்ல அமைச்சர் அவர்னு எப்படி அவர் சொல்றாரு அப்படின்னு
நான் சொல்லலையே.
இல்ல இல்ல,
நான் பதில் சொல்றேன்.
நான் சொன்னா சரி.
முதலமைச்சர் சொல்றாருல, முதலமைச்சர் உங்களை அமைச்சர் ஆகணும்னு சொல்லியிருக்காரு.
கோவாவில் மத்திய அமைச்சர் இருக்காரு.
அது வந்து பொய் பிரச்சாரம்.
அதாவது கோவாலாம் மத்திய அமைச்சர்லாம் இருக்காங்க. அதாவது இது எங்களுடைய கட்சி விவகாரம், எங்கள் கட்சியில் கொடுக்க மாட்டாங்கன்னு அவர் எப்படி நம்புறாரு?
கோவால
இல்ல இல்ல, மாநில தலைவருக்கே கொடுக்கல, உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க?
அப்படி அது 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 மாதிரி அது அது மாதிரி கிடையாது. இப்போ அதுக்காக மாநில தலைவர் கொடுக்கல, அவங்களுக்கு கொடுக்கல, இவங்களுக்கு கொடுக்கலன்னா அந்த சீ விடுற வேலைலாம் அவரோட வச்சு சொல்லுங்கள். சீ விடுறதுல அவர் ரொம்ப கில்லாடி. அவர் அடுத்தவங்களை சீ விடுறதுல
அதாவது நான் போய் 2.5 வருஷம் தான் ஆகுது.
இப்போ எல் முருகனுக்கு கொடுக்கலையா?
அதுக்கப்புறம் புதுசாக மத்திய அமைச்சரவை அமைக்கலை.
ஏன் எல் முருகனுக்கு கொடுக்கலையா தமிழ்நாட்டில்?
அப்படி மத்திய அமைச்சரவை அமைக்கப்பட்டிருந்தால், மாற்றி அமைக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும்.
யூனியன் டெரிட்டரி கேட்குறாங்க.
அதற்கான காலத்தும் வரும். நிச்சயமாக புதுவை மாநிலத்தில் பாராளுமன்ற உறுப்பினரான நம்முடைய நமச்சிவாயம் அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கும்.